அன்பான வாடிக்கையாளர்களே, நம்ம வந்து இப்போ பார்க்குறது வந்து ஒரு லைஃப் எல்ஐசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் வேணும், டேர்ம் இன்சூரன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்குற அளவுக்கான எலிஜிபிலிட்டி நம்ம பாடியிலையும் இருக்கணும், நம்ம ஏர்னிங்ஸ்லையும் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன செய்யும், டேர்ம் இன்சூரன்ஸு கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அப்படி வாய்ப்பு இல்லாமல் போகிற நேரத்தில் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷனை எடுக்கிறதுக்கு தான் இந்த நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு 5 லட்ச ரூபா பாலிசி ஒருத்தர் எடுக்கிறாரு. அவருக்கு வயசு வந்து 35 வருஷமும் என்ன செய்யறாரு, அந்த பாலிசி எடுத்திருக்காரு. ஸோ ப்ரீமியம் பேயிங் டேர்மும் 35 வருஷம் என்ன செய்யறாரு, செலக்ட் பண்றாரு. இதுல வந்து அவர் தேர்வு பண்ணியிருக்கிறது என்னென்னா ஆக்சிடென்டல் டெத்து அல்லது டிசபிலிட்டி கவர் 5 லட்ச ரூபா செலக்ட் பண்ணியிருக்காரு. டேர்ம் ரைடரும் இதுல வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் இன்பில்டாவே சேர்த்து எடுக்கிறாரு. அப்படின்னா ஒரு ரிஸ்க் கவர் ஆச்சுன்னா 5 லட்ச ரூபா சம் இன்சூரன்ஸும் கிடைக்கும், டேர்ம் இன்சூரன்ஸ் ஒரு 5 லட்ச ரூபா, மொத்தம் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கவர் எடுத்துக்கிறாரு. இதுக்கு அவர் மந்த்லி கட்டக்கூடிய பிரீமியம் எவ்வளவு அப்படின்றத பாருங்க, 1658 ரூபா தான். ரெண்டாவது வருஷத்துல இருந்து 1623 ரூபா கட்டுவாரு. ஸோ அந்த பிரீமியம் சார்ட் இதுல ஃபர்ஸ்ட் இயர் எவ்வளவு கட்டுறாரு ஜிஎஸ்டியோட, செகண்ட் இயர் ஜிஎஸ்டியோட எவ்வளவு கட்டுறாரு பிரீமியம் சார்ட் இருக்கு. இதை நீங்க பாருங்க, இல்லை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு 53 ரூபா 52 ரூபா சேமிச்சாலே என்ன செய்யும், இந்த பாலிசியில நீங்க என்ன செய்ய முடியும், உங்க ஃபேமிலிக்காக எடுத்து கொடுக்க முடியும். ஸோ இப்படி நீங்க காலகட்டத்தில் சேர்த்துக்கிட்டே வரும்போது இந்த பாலிசிக்கு மொத்தமா நீங்க கட்டியிருக்க தொகை எவ்வளவாக இருக்கும் அப்படின்னா 6,67,834. டோட்டல் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 24,37,500 ரூபா பெனிஃபிட்டா கிடைக்குது. ஸோ சம் இன்சூர்ட் 5 லட்ச ரூபா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய போனஸ் வந்து 7,87,500 ரூபா போனஸ். ஃபைனல் அடிஷனல் போனஸ் நிறுவனம் பார்த்து கொடுக்கிறது 11,50,000 ரூபா. Expected maturity amount after 35 years, policy maturity ஆயிருது அப்படின்னா உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் மொத்தம் இவ்வளவு கிடைக்கும். டேர்ம் டோட்டல் எந்த பாலிசிக்கு எவ்வளோ கட்டியிருப்பீங்க. ஸோ இதில் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசியில் மெச்சூரிட்டி அப்படின்னு ஒன்று கிடையாது. ஒருவேளை நம்ம லைவ்ல இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடையாது, எந்த அமௌண்ட்டுமே கிடைக்காது. பட் இதில் அப்படி கிடையாது, உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே கிடைக்குது. ஸோ இது வந்து பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும், 35 வயசுல எடுக்கிறாரு. இதில் ஒரு நபர் வந்து 60 வயசுல ஏதோ ஒரு ரிஸ்க் ஏற்படுது, நார்மல் கவரேஜில் இறந்தாரு அப்படின்னா 18,60,000 ரூபா ஒரு குடும்பத்துக்கு கிடைக்கும். இதே இது அவர் ஒரு வண்டியில போறாரு, டிராவல்ல போய் ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்குறாரு அப்படின்னா 23,60,000 ரூபா அவங்க குடும்பத்துக்கு கிடைக்குது. ஒருவேளை அவருக்கு ஏதாவது லோன் தேவைப்படுது, ஒரு கையில ஒரு 2 லட்ச ரூபாய் இமீடியட்டா எனக்கு ஒன்று தேவைப்படுது அப்படின்னாலும் அவருக்கு எலிஜிபிலிட்டி வந்து 3,48,866 ரூபா வந்து என்ன இருக்கு, லோன் எலிஜிபிலிட்டி இருக்கு. தேவைப்பட்டுச்சுன்னா லோன் கூட என்ன செஞ்சுக்கலாம், அவரு எடுத்துக்கலாம். அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட் அவர் கட்டினா போதும். ஸோ இப்படி பாலிசிகளை வந்து என்ன செய்யுது, எடுக்கும் பொழுது உங்களுக்கு பெரும் தொகையை நீங்க கட்ட வேண்டியதில்லை. சிறு தொகையா கட்டி நீண்ட நாட்களுக்கு எடுக்கும் பொழுது நீங்க நினைக்கலாம், அது இப்ப நான் 69 வயசு வரை எப்படி சார் சம்பாதிக்கிறது, 60 வயசு வரைக்கும் தான் சம்பாதிப்பேன், அதுக்கப்புறம் உங்க பிள்ளைகளே சம்பாதிச்சு வச்சுன்னா கூட ஒரு 10 வருஷம் என்ன செய்யுங்க, கட்ட சொல்லுங்க. அதை தான் செய்ய முடியும். இதுக்காக அந்த 10 வருஷம் கட்டுறதுக்கு இன்னொரு நபரை கூட்டிட்டு வர முடியாதுல்ல. அப்ப அந்த திட்டம் இருக்குப்பா, கூட கட்டணும்னா உங்களுக்கு இவ்வளவு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா எல்லா பிள்ளைகளுமே கட்ட தான் செய்யும். ஸோ அப்ப வந்து அந்த மாதிரி என்ன செய்யுங்க, ஒரு நல்ல பிளானை எடுத்து டேர்ம் இன்சூரன்ஸ் கிடைக்கலைன்னா அதோட டேர்ம் இன்சூரன்ஸ் இல்லைன்னு போயிடாதீங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் ரிஸ்க் ஏற்பட்டால் அந்த பெரும் தொகை கிடைக்கும், நாங்கள் இல்லைன்னே சொல்லலை. பட் அதற்குரிய நம்ம கெப்பாசிட்டி இருக்கணும். நம்ம ஏர்னிங்ஸு வருமான சம்பளம் கொடுக்குற இடத்துல பே ஸ்லிப் கிடைக்குதான்னு பார்க்கணும், ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றவங்களான்னு பார்க்கணும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் ஹெல்த் உங்களுக்கு அந்த பாலிசிக்கு சூட்டபிள் அமையுதான்னு பார்க்கணும். இதெல்லாம் அமைஞ்சாதான் உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த என்டோமெண்ட் நியூ பிளான் என்ன செய்யலாம், எடுத்து கொடுக்குறோம். ஸோ கீழே என்னுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான டேர்ம் இன்சூரன்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இது டேர்ம் இன்சூரன்ஸ் கிடையாது, எல்ஐசியுடைய பாலிசி தான். பட் டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி நம்ம எடுத்து மெச்சூரிட்டியும் வாங்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் இருக்கு, நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனும் இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு வேற பாலிசி தொடர்பான ஒரு சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிக்கணும்னா அதையும் நம்ம ஆரம்பிச்சு கொடுப்போம். ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியும் நம்ம எடுத்து கொடுப்போம். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைகள் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான திட்டங்களை வகுத்து உங்களுக்கு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.